சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் தேனி பாலா ஜீவ சமாதியிலிருந்து பதினோராவது குரு பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. காலையில் பார்த்தீங்கன்னா ஐயனை இங்கிருந்து அழைத்து வருவதற்காக தேர் அனுப்பிச்சாச்சு. அங்கே ஜக்கம்மாள் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து இங்கே ஐயனுக்கான பூஜைகள் நாளை நடைபெறும். அதற்கான ஏற்பாடுகளை அனுப்பித்து விட்டு இப்பொழுது உச்சிகால பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. வாங்க பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் சரணம். ஓம் அனந்த கோடி பிரமாண்ட நாயகர் ராஜாதிராஜர் யோகிராசர் ஓம் ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
உச்சிகால பூஜைகள் மிக அற்புதமாக நடந்தேறிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ணன் அவர்களும் திருமதி ராஜேஸ்வரி அம்மா அவர்களும் வந்திருந்து அற்புதமாக இந்த பூஜையை சிறப்பித்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கூட்டம் அலைமோதிய காட்சிகள் தான் ரொம்ப அற்புதம். மக்கள் கடலென திரண்ட அற்புதமான காட்சி. குரு பூஜைக்கு முதல் நாள் இது. ரொம்ப அற்புதமான உணவு மதியம் வழங்கப்பட்டது. பாருங்க என்னென்னு பாருங்க நீங்களா. வடை பாயாசத்தோட அருமையான உணவு, அழகான உணவு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம் எல்லாமே அப்பளத்துடன் கூடிய அற்புதமான உணவுகள் பரிமாறப்பட்ட அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மிக நேர்த்தியான உணவு. வந்து வந்த அத்தனை மக்களும் வயிறார அருமையாக சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அங்கிருந்த மக்கள் வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நின்று அழகாக இது பண்ணாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் விரியன் மரம் போனோம். விரியன் மரத்தில் என்னன்னா ஐயனுக்கான சீர்வரிசைகள் கொண்டு வந்து பக்தர்களை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அற்புதமான காட்சிகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. கண்கொள்ளா காட்சிங்க அதெல்லாம். சீர்வரிசை கொண்டு வந்து ஐயனுக்கு சமர்ப்பிப்பதற்காக ஒவ்வொரு வருடமும் குரு பூஜைக்கு முதல் நாள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அற்புதமான நிகழ்வுகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ருத்ரதாண்டவம் ஆடிய நம்மளுடைய சிவனுடைய அற்புதமான அந்த வரிகளோட அற்புதமான அந்த வாசகத்தோட திருவாசகம் படித்து கொண்டிருக்கும் நம் மக்கள் இருக்கையில் அங்கிருந்து இந்த அற்புதமான சீர்வரிசைகள் எடுத்துக்கொண்டு ஜீவ சமாதியை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் காட்சிகள் தான் இவை. ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு தட்டில் ஐயனுக்காக வைத்துக்கொண்டு இங்கிருந்து கலைஞர்கள் சூழ பொண்ணு போயிட்டு இருந்தோம். அருமையாக ஈவினிங் ஆச்சு. ஐயன் வருவதற்கான சமிக்கைகள் தெரிந்தது. வான வேடிக்கையோட ஐயனை அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்தார்கள் தேரில். அற்புதமாக, ரொம்ப அற்புதமாக பால்காரர் அந்த இதுன்னு சொல்லுவாங்க சாலைன்னு, பால்காரர் சாலையில் ஐயன் வந்து நுழைந்து விட்டார். ஐயனை வரவேற்பதற்காகத்தான் அத்தனை மக்களும் இங்கிருந்து கூட்டம் கூட்டமாக அவருக்கு பின்னாலும் முன்னாலும் ஆட்டத்துடனும் ஆரவாரத்துடனும் நடந்த காட்சிகள் தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வர முடியாதவங்க வந்தவங்க எல்லாரும் மீண்டும் துல்லியமாக இந்த காட்சிகளை பார்த்து ஐயனுடைய அருளை பரிபூரணமாக பெறணுங்கிறதான் என்னோட என் குடும்பத்தோட ஆசை. தேனி பாலா எப்பயுமே உங்களுக்காக வேண்டுவேன். சர்க்குருவினுடைய கருணையால சர்க்குருக்கான வான வேடிக்கைகளை பார்த்தீங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது. அந்த வானமே அப்படியே கலர் கலராக வண்ணமயமாக காட்சி அளித்தது. ஐயனை வரவேற்றோம். வாருங்கள் ஐயனை, ஜீவசமாதிக்கு வாருங்கள், வந்து எங்களுக்கு எல்லோருக்கும் நல்வாழ்வு தாருங்கள் என்று ஐயனை அழைத்து கொண்டு வந்த காட்சி தான் இந்த அற்புதமான காட்சிகள். மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் ஆரவாரம், என் ஐயனே நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கருணைக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மக்களும் ஆட்டம் போட்ட அந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. பரவசம், பக்தி பரவசத்தில் நடந்தவை. நிறைய பேர் இதை நிறைய ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. மக்கள் தன்னுடைய ஆரவாரத்தில் பாருங்க எவ்வளவு அற்புதமான காட்சிகள். அப்படியே அந்த வானமே கலர்மயமாக அப்படியே வண்ணமயமாக காட்சியளித்த காட்சிகள் தான் இந்த அற்புதமான காட்சிகள். இதை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டுமாங்கல்ல, அந்த மாதிரி ஐயனை வரவேற்று ஐயனுக்காக அற்புதமான வான வேடிக்கைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தது நமது கணக்கன்பட்டி ஜீவ சமாதி நிர்வாகம். அவர்களுக்கு ஒரு கோடான கோடி நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். கண்கள் தான் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு எல்லாம் இதை காட்சிப்படுத்துவதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். Bala's Aanmeegam மிகவும் சந்தோஷம் அடைகிறது. ஐயனை வரவேற்பது மட்டுமல்லங்க, ஐயனுடைய செயல்பாடு எல்லாமே, ஐயனுடைய ஒவ்வொரு சக்தியும் ஐயனுடைய ஒவ்வொரு கருணையும் நமக்கு காட்சியளித்து காட்சியளித்து நல்லது செய்து கொண்டிருக்கிறது என்பதனால் இந்த வான வேடிக்கையோடு ஐயனை வரவேற்கிறோம் என்பதுதான் உண்மை. ஐயனே வாருங்கள், எங்கள் எல்லோருக்கும் நல்லதை தாருங்கள் என்பதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்எஸ்டிசி பார்த்தீங்கன்னா அழகா அருமையாக நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க பஸ்ஸுக்கு. இரவு முழுக்கம் பஸ் இருந்தது, இரண்டு மூன்று நாட்களும் இரவு முழுக்க பஸ்ஸு. அது இல்லாமல் மக்கள் எல்லோரும் எத்த எவ்வளவு காருங்க, லட்சோப லட்சம் காருங்க, நிறுத்த இடம் இல்லாமல் லட்சோப லட்சம் காரு, அத்தனைக்கும் கார்களுக்கும் இடம் கொடுத்த நமது நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தீயணைப்பு படையினர் தய ரொம்ப தயார் நிலையில் இருந்தாங்க எப்பவும். நாம் ஐயனை அழகாக அற்புதமாக தீர்த்தத்தோடு ஐயனை வரவேற்று தீர்த்தத்தோடு வந்த அற்புதமான காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பக்தர்கள் அனைவரும் அவ்வளவு சந்தோஷத்துல ஐயனுக்காக, ஐயா உனக்காக எங்கள் உயிர் கொடுத்த உங்களுக்கு, எங்களுடைய நல்வாழ்வு கொடுத்த உங்களுக்கு அற்புதமான தீர்த்தத்தோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட உங்களை வரவேற்கிறோம் என்று அந்த காட்சிகளைத்தான் நீங்க பார்க்கிறீங்க. அவர் சொன்ன காட்சிகள், ஐயன் என்ன சொன்னாரு? டேய் பசிச்சவனுக்கு சோறு போடுறா, நீதி நியாய தர்மத்தோட நடந்துக்கடா அப்படின்னாரு. ஐயன்ட்டு இருந்தா சந்தோஷம் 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 தான். இரவு நேரம் பால்கார சாலையிலிருந்து உள்ள வர்றதுக்குள்ள தயவு செஞ்சு உண்மையிலே சொல்றேன், அவ்வளவு கூட்டம் நகர்ந்து ஊர்ந்து வர வேண்டிய ஆகிவிட்டது. ஐயன் தேரில் பவனி வரும் அந்த அற்புத காட்சிகள் தான். அவரை வரவேற்பதற்காக இட்ட வான வேடிக்கை, வானத்தையே அந்த நிலவை பாருங்க, அது நிலா நிலவையே மிஞ்சும் அளவிற்கு வான வேடிக்கைகள் நடந்தது என்பதுதான் உண்மை. நிலாவே வெக்கப்பட்டதோ என்னவோ சர்க்குருவின் வருகைக்காக மிக அற்புதமாக தலைவணங்கி நின்ற நிலாவிற்கு சரியாக வான வேடிக்கைகள் காட்டிக் கொண்டிருந்தார்கள் என்பதுதான் முக்கியம். பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு. வான வேடிக்கையுடன் கூடிய அற்புதமான அந்த இரவு காட்சிகள் நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐயன் வந்து கொண்டிருக்கிறார் தேரில். ஐயனை வரவேற்பதற்காக நாம் எல்லோரும் சந்தோஷத்தோடு மிக மிக நேர்த்தியாக அருமையாக செய்த வான வேடிக்கை தான் கண்கொள்ளா காட்சி இந்த காட்சி. ஐயனே வாருங்கள், வந்து ஜீவ சமாதியில் அமர்ந்து அந்த விரியன் மரத்தில் அமர்ந்து எங்களுக்கு நல்வாழ்வு தாருங்கள் என்பதுதான் நாம் எல்லாம் ஐயனிடம் வேண்டிக் கொள்வது. நிச்சயமாக சொல்கிறேன், ஐயன் நம்ம எல்லோருக்கும் அருமையான காட்சி தருவார், அருமையாக வாழ்வு தருவார். நம்மளுடைய நண்பர்கள் எல்லோரும் பாருங்க, ரொம்ப அற்புதமானவர்கள் எல்லோரும், ரொம்ப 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 அற்புதமான மனிதர்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள். அவர்களையெல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளை சந்தித்து உறவாடிய காட்சிகள் தான் இந்த அற்புதமான காட்சிகள். எனக்கு ஒரு ஆசை, நம்ம மக்கள் வர்ற மக்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், ஐயனை பார்த்து சந்தோஷப்படணும், அதுதான் என்னோடது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு பார்த்தீங்க, எட்டு மணி ஆயிடுச்சு. கணக்கன்பட்டிக்குள்ளிருந்த ஐயனை அங்கிருந்து கணக்கன்பட்டிக்குள்ளிருந்து அருமையாக அலங்கரித்து அந்த விழா கோலமாக கலர் வண்ண விளக்குகளோடு அவர் அழைத்து வந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வான வேடிக்கையோடு ஊரிலிருந்து வந்த அந்த தேரையும் அருமையாக அற்புதமாக நாம் வரவேற்ற காட்சி தான் இந்த இது. ஐயனே, எல்லோருக்கும் நீங்கள் நல்லது செய்யணும், செய்துட்டு இருக்கீங்க, மீண்டும் எல்லோருக்கும் செய்யணுங்கிறதான் தேனி பாலாவோட ஆசை. நீங்கள் அனைவரும் அங்கிருந்து விடைபெற்று நேராக உணவருந்தும் இரவு நேரத்தில் உணவு பாருங்க, இரவு நேர உணவை பாருங்க. ஐயன் வந்துட்டாரு, அப்படியே ஒரு உணவு பாருங்க, பாருங்க எவ்வளவு அற்புதமான உணவு பாருங்க. இப்படி ஒரு அற்புதமான உணவு நமக்கும் நம்மளுடைய வீட்டிற்கு நம்ம தம்பிக்கும் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்வாக அந்த உணவை அருந்துவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இறைவா உனக்கு நன்றி, எனக்கு இந்த உணவளித்த நம்மளுடைய நிர்வாகத்திற்கும். இந்த பையன் பார்த்தீங்கன்னா சக்தி அற்புதமாக எல்லா மக்களுக்கும் உணவளிப்பதில் மைக் எடுத்துக்கிட்டு பேசி ஒருங்கிணைத்ததில் இவருக்கு பெருமை உண்டு. பாருங்க என்னென்ன பாருங்க, எல்லா உணவுகளும் அருமையா அருமையான உணவு சார். உண்மையிலே சொல்கிறேன், பார்ப்பதற்கு அவ்வளவு அருமையாக இருக்கும். சாப்பிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. அல்வாவை பாருங்க, எவ்வளவு அற்புதமான அல்வா, கேசரி எல்லாமே இருந்தது. எல்லாமே ஊத்தாப்பம் எல்லாம் இரவு நேரத்திற்காக
சாப்பாடு எப்படி இருக்குப்பா? நல்லா இருக்குல்ல?
விசாரித்தோம். அருமையான உணவு. மீண்டும் ஐயனை உள்ளிருந்து ஐயன் ஊருக்குள்ளிருந்து வந்த ஐயன் வந்து ஐயன் நேர ஜீவசமாதிக்கு நேரம் நின்றாரு. ஐயனிடமிருந்து மீண்டும் உங்களிடம் அதிகாலை யாகசாலை பூஜையில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.